தலைவர், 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 தலைவர்.
கட்சி பேரை அறிவிக்கிற அன்னைக்கு வருண பகவானுடைய வாழ்த்துக்களோட நம்ம கட்சியை பேரை அறிமுகப்படுத்தணும்.
தனிப்பெரும் கட்சியாக இது மலரும் என்று தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்புகள் வழங்கிய தமிழ் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும். நமது மக்கள் முன்னேற்ற கழகமானது சீரும் சிறப்புமாக வலுப்பெற்று.
தலைவர் வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பின் தொடர்ந்து நான் வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் தலைவர் வந்து சிந்திச்சு எல்லாம் செயல்படுறாங்க. இது நம்ம.
நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்னுடைய இனிய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னைக்கு அன்னைக்கு வருண பகவானுடைய வாழ்த்துக்களோட நம்ம கட்சியை பேரை அறிமுகப்படுத்தணும்.
இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கட்சி கொடியினை திருச்சியிலே நாங்கள் கொடியினை அறிமுகம் செய்து உள்ளோம். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மதுரையிலே எங்கள் கட்சியின் தொடக்க விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள், கழக தொண்டர்கள் மத்தியிலே கட்சி தொடக்க விழாவை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். பல்வேறு பிரதானமான கொள்கைகளை முன்னிறுத்தி எங்களது நமது மக்கள் முன்னேற்ற கழகமானது தொடங்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக கொடியில் இருக்கக்கூடிய பச்சை நிறமானது நம்முடைய தேசத்தின் பசுமையையும் விவசாய மேம்பாடையும் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கையான தூய நீர், தூய காற்று, தூய மண்வளத்தை குறிக்கக்கூடியதாகவும், அதேபோல் மஞ்சள் நிறம் மங்களகரமான செழிப்பையும் பொருளாதார மேம்பாட்டையும் உடல் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய மஞ்சள் நிறத்தை நாங்கள் கொடியின் நடுவில் வைத்திருக்கின்றோம். அதேபோல் சிகப்பு நிறம் என்பது வல்லமையுடன் அத்தனை விஷயங்களிலும் போராடி வெற்றியை பெறுவதும், நம்முடைய தேசத்தின் இராணுவ பலத்தை வலியுறுத்தி சிவப்பானது அமைந்திருக்கிறது. நடுவிலே கட்டை விரலை உயர்த்தி இருக்கக்கூடிய குறியீடானது வெற்றியின் குறியீடாக, ஒட்டுமொத்த தேச மக்களின் வெற்றிக்கான குறியீடாக நாங்கள் அமைத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே கொடி விளக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் மங்களதேவி கண்ணகி தேவி அவர்களுக்கு பூம்புகார் மண்ணில் இருந்து கண்ணகி தெய்வமாக அமைந்திருக்கக்கூடிய தேனி மாவட்டம் தமிழக எல்லை பகுதியான பளியங்குடி பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்ட வேண்டும், புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி கோயிலை கட்ட வேண்டும். ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்களும் அம்மனை தரிசிக்கக்கூடிய வகையிலே வழிவகை செய்திட வேண்டும் என்று கண்ணகி நீதி யாத்திரையை வரும் டிசம்பர் மாதம் நடத்த உள்ளோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதுரை இந்த துவக்க விழாக்கு எவ்வளவு பேர் நாங்க வருவாங்க?
மாநாடா அது?
இல்ல இல்ல அது துவக்க விழா வந்து மாநாடு இல்ல, பிரதானமா தமிழகம் முழுவதும் இருந்து நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கோம்.
கட்சி துவக்க விழா.
ஒரு பல்லாயிரக்கணக்கானோர் மாநாட்டில் கலந்துக்குருவாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
துவக்க விழா.
துவக்க விழாவில் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
கட்சியின் கொள்கைகள் என்ன?
கட்சியில கொள்கை வந்து தூய நீர், தூய காற்று, தூய மண் வளம். இப்போ வந்து மண் வந்து மாசுபட்டு வருது, காற்று மாசுபட்டு வருது, நீர் மாசுபட்டு வருது. எதிர்கால சந்ததிக்கு ஒரு தூய காற்று, தூய மண், தூய நீரை கொடுக்கணும் அப்படிங்கிறத பிரதானமான கொள்கையாக வந்து வைத்திருக்கோம். அதே மாதிரி இளைஞர்கள் மேம்பாடு, மகளிர்கள் மேம்பாடு, மகளிர் முன்னேற்றம், அதே மாதிரி தொழில் சார்ந்த கல்விகள், ஏற்றுமதி இறக்குமதி, தொழில் சார்ந்த கல்விகள், புதிய அணைகள் ஐந்து அணைகள் வந்து கட்டணும், நீர் ஆதாரங்களை பெருக்கணும், விவசாயத்துக்கான நீர் ஆதாரங்களை பெருக்கணும், விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் அமைத்து கொடுக்கணும். அதே மாதிரி மீனவர்கள் நலனை காக்கக்கூடிய வகையில் இந்திய கடற்படையில் மீனவர்களுக்கான அதிக வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களோட கட்சியோட பிரதான கொள்கையாக வைத்திருக்கோம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க போறீங்க? கூட்டணியாவா இல்ல தனித்தா?
அதாவது ஒரு ஒருமித்த கருத்து உள்ள கட்சியுடன் கூட்டணி அமைத்து வலுவான கூட்டணி கூட்டணியாக எங்களுடைய கூட்டணி அமையும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்ப திமுக ஆட்சி எப்படி இருக்கு சார்?
திருப்திகரமா இருக்கு.
ஒவ்வொரு கட்சியும் வந்து ஒவ்வொருத்தவங்க முன்னுதாரணம் வச்சுருக்காங்க. தந்தை பெரியாரா, அண்ணாவை. நீங்க வந்து யாரை முன்னுதாரணம் எடுத்துக்கிறீங்க?
நாங்க வந்து நேதாஜியை வந்து முன்னுதாரணமா வச்சிருக்கோம். சுபாஷ் சந்திர போஸ் நேதாஜியை வந்து முன்னுதாரணமா வச்சிருக்கோம்.
திமுக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு உண்டா சார்?
ஒத்த கட்சியுடன் நாங்கள் கூட்டணி வைப்போம். இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, ஒத்த கட்சியுடன் எங்களுடைய கருத்துக்களுக்கு எங்களுடைய கொள்கைகளுக்கு ஒத்த கருத்து உடைய கட்சியுடன் கூட்டணி வைப்போம்.
இப்ப நீங்க வலுவாக நீங்க வலுவா இந்த தொகுதி என்ன சொல்றேன்?
திமுகவுடைய ஆட்சி திருப்தி.
வலுவா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சுமார் ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேல எங்களுடைய ஓட்டு வங்கி இருக்கு. கடந்த பதினாறு ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய அமைப்பை வந்து நடத்தி கொண்டு இருக்கோம். எங்களுடைய அமைப்பை வந்து ஒரு தேசிய அமைப்பாக இது வரைக்கும் நட நடத்திருக்கோம். கர்நாடகா மற்றும் கேரளா அனைத்து பகுதியிலும் எங்களுக்கு பொறுப்பாளர்கள் வந்து இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் எங்கள் பொறுப்பாளர் இருக்காங்க. எல்லா கிரா கிராம நகர ஒன்றியத்திலும் எங்கள் பொறுப்பாளர் இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நன்றாக வலுவாக இருக்கின்றோம்.
சார், இப்ப திமுகவுக்கு திருப்திகரமா இருக்கு நீங்க இல்லையா ஆட்சி?
இப்போ உங்களை
அப்ப திமுகவோட நீங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு?
இல்லை இல்லை ஒத்தாக தான் சொல்லிட்டேன். ஒத்த கருத்துடன் நாங்கள் எங்களுடைய கட்சியுடைய கொள்கையை ஒரு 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 அரசியல் கட்சிக்கு இன்னொரு அரசியல் கட்சிக்கும் அவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டே வந்து இருப்பதில் வந்து எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு இல்லை, நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை விட்டுட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை விட்டுட்டு இந்த கட்சி அந்த கட்சியை குறை சொல்றது, அந்த கட்சி இந்த கட்சியை குறை சொல்றதே வாழ்க்கையை ஓட்டு ஓட்டிடுறாங்க. நாங்கள் அடுத்தடுத்த அரசியல் கட்சியை குறை சொல்வதை விட மக்களுக்கான முன்னேற்றம், மக்களுக்கான நலன் என்ன என்பதை முன்னிறுத்தி தான் எங்கள் அரசியல் கட்சியை நாங்கள் செயல்படுத்த போறோம்.
இவ்வளவு காலமா நீங்க பண்ணாம திடீர்னு அரசியல் வர காரணம் என்ன?
எங்க அதிகார உரிமையை பெறணும். மக்களுக்கு ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னா அரசியல் அதிகார உரிமைகளை பெறணும்.
இப்போ உங்களை உங்களை ஜாதி கட்சியா தானே பார்ப்பாங்க.
இல்ல, நாங்க ஜாதி அமைப்பிலே இருக்கிறப்ப ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்ய செய்யற மாதிரி நன்மை செய்யறதை நாங்க செஞ்சுட்டு இருந்திருக்கோம். இப்ப இந்த கொரோனா காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களுக்கும் முன்னின்று நாங்க இப்ப பண்ணியிருக்கோம். சுமார் ஒரு லட்சம் பேருக்கு கொரோனா தடுப்பூசியை வந்து எங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாம நாங்க முன்னாடி இருந்து பண்ணியிருக்கோம்.
எத்தனை தொகுதிகளை நீங்க போட்டியிடலாம் நினைக்கிறீங்க இப்ப?
நாங்க ஒரு இருபத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியில வந்து எங்களுக்கு வலுவான கட்டமைப்பு இருக்கு, வலுவான வாக்கு வங்கி இருக்கு. பிரதானமாக அந்த இருபத்தஞ்சு தொகுதியை நாங்கள் மையப்படுத்தி பண்றோம்.
எந்த கட்சியும் ஒத்த கருத்து இல்லைன்னு சொல்றீங்க, அப்ப தனித்து போட்டுருவீங்களா? எந்த கட்சியும் ஒத்த கருத்து கிடையாது.
நிச்சயமாக எந்த கட்சியும் மொத்தம் எங்க கொள்கையை ஏத்துக்கல, ஒத்த கருத்து இல்லைன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நாங்கள் தனித்து போட்டிடுவோம்.
விஜயோட அரசியல் அரசியல் பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல ஒரு எழுச்சி, அருமையான எழுச்சி, விஜயோட எழுச்சி நல்ல ஒரு அருமையான ஒரு எழுச்சி, வரவேற்கத்தக்கது.
சமுதாயம் சார்ந்த ஒரு கூட்டம் சங்கங்கள் இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி துவங்குறாங்க பொதுவாக எல்லாமே. ஆனா தேர்தல் வாக்குறுதி இப்போ ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறாங்கன்னா அந்த தேர்தல் வாக்குறுதியில உங்க சமுதாயம் சார்ந்த கோரிக்கைகளும் வைக்கிறீங்க. அதுல அது மாதிரி நிறைய கோரிக்கைகள் ஏதாவது முக்கிய கோரிக்கைகள் எதுவும் இருக்குதா? இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய.
இல்லை இல்லை இல்லைங்க, எங்க ஒட்டுமொத்த நாட்டின் நலம், நாட்டின் மேம்பாடு, நீர்நிலை ஆதாரங்கள் விரிவுபடுத்தணும். இப்போ நீர்நிலை ஆதாரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைந்து வருது. வேலை வாய்ப்பு, கல்வி, கல்வி கல்வி கல்வியில் வந்து உலகத்தரம் வாய்ந்த கல்வி, விவசாயம், விவசாய மேம்பாடு, விவசாயிகளுக்கான விலை நிர்ணயம், இதெல்லாம் மையப்படுத்தி தான் நாங்கள்.
விவசாயம் விவசாயம் இளைஞர்கள்.